சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவில் இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு முகத்தில் காயத்துடன் வந்த நோயாளி ஒருவர் விரைந்து சிகிச்சை அளிக்குமாறு அங்கிருந்த மருத்துவர் மற்றும் சுகாதார பணியாளர்களுடன் சத்தமாக தகராறு செய்து அவதூறாக பேசியுள்ளார். அங்கிருந்த மருத்துவ உபகரணங்களை சேதப்படுத்த முயன்றுள்ளார். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நந்தகுமார் என்பவரை கைது செய்தனர். இவர் பேசின் பாலம் காவல் நிலைய சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பதும் இவர் மீது ஏழு குற்ற வழக்குகள் உள்ளதும் தெரிய வந்தது. பின்னர் இவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியில் இருந்த பெண் பயிற்சி மருத்துவரை தாக்கிய தொழிலாளி ஒருவரை போலீசார் கைது செய்தனர். மருத்துவமனையில் காய்ச்சலுக்கு சிகிச்சை பெற்று வந்த கண்ணந்தக்குடியைச் சேர்ந்த கரிகாலன் தனது கையில் இருந்த ஊசி செலுத்த பயன்படும் வென்ஃபிளமை கலற்றியதாக தெரிகிறது. இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய பயிற்சி மருத்துவரை அவர் தாக்கியதாக கூறப்படும் நிலையில் புகாரின் பேரில் மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கரிகாலனை போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.